ஒரு பனி பொழியும் மலை கிராமம். காற்றே குளிர் பேசுற மாதிரி. அந்த குளிர்ல ஒரு சின்ன பையன் தினமும் நடந்து போற வழியில ஒரு கடை கண்ணாடிக்கு பக்கத்துல நின்னு ஒரு கம்பளி சட்டையை பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் கையில சில சில்லற காசுகள் தான். ஒவ்வொரு நாளும் கிடைக்கிற சின்ன சின்ன காசுகளை அவன் பத்திரமா சேமிச்சு வைப்பான். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே குளிர பொறுத்துக்கிட்டு நடப்பான். ஒரு நாள் பனி மூடிய ரோட்ல நடந்து போகும்போது அவன் காலடியில ஒரு தங்க நாணயம் மின்னுச்சு. அதை கையில எடுத்த உடனே அவன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது. இதையெல்லாம் வச்சு நான் அந்த கம்பளி சட்டை வாங்கிக்கலாமே. அதே நிமிஷம் அவன் அப்பா சொன்ன வார்த்தை மனசுக்குள்ள ஒலிச்சது. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. அந்த வார்த்தை அவன் மனசை அப்படியே நிப்பாட்டுச்சு. அவன் அங்கேயே நின்று வெயிட் பண்ண ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த வழியில ஒரு பையன் அவன் வயசான அம்மாவை கோவமா திட்டிக்கிட்டே வந்தான். தங்க நாணயத்தை எப்படி தொலைச்ச? அதை கேட்டதும் இந்த சின்ன பையன் முன்னாடி போனான். மெதுவா அந்த நாணயத்தை நீட்டிச்சு சொன்னான். பாட்டி, நீங்க தேடுறது இதுதானே? அந்த பாட்டி கண்கள் நனைஞ்சது. சந்தோஷமும் நிம்மதியும் ஒரே நேரத்துல முகத்துல தெரிஞ்சது. ஒன்னும் பேசாம அவங்க பேக்ல இருந்து ஒரு கம்பளி சட்டை எடுத்தாங்க. அவன்கிட்ட கொடுத்தாங்க. அவன் சேமிச்சு வாங்க நினைச்ச கம்பளி சட்டை காசால இல்ல, நேர்மையாலே அவன்கிட்ட வந்தது. தங்கம் மதிப்புள்ளதுதான், ஆனா நேர்மை அதை விட உயர்ந்தது. இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகள் கேட்கணும், பார்க்கணும் நான் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.